இந்த தென்காசிக்கு பல இலக்கிய சிறப்புகள் உண்டு. தென்காசி என்கிற ரசிகமணி இந்த பகுதியை சார்ந்தவர். இந்த தென்காசி மாவட்டத்தில் நெற்கட்டும் செவல் என்கின்ற பகுதியை பாளையக்காரராக ஆண்ட பெருமை பூலித்தேவனுக்கு உண்டு. இந்த தென்காசி பகுதியில் மக்களின் கல்வி சதவிகிதமும் அதிகமாக இருக்கிறது, 87.7%. அருவிதான் விழுகிற போதும் ஆற்றலை தோன்றுவிக்கிறது. அருவியிலேயே ஒரு ஆறு தூய்மையாக இருந்தால்தான் அடிவாரத்திற்கு செல்கிற போது அது களங்கள் இல்லாமல் இருக்கும், களங்கம் இல்லாமல் இருக்கும். அருவி சொல்கிறது, தூய்மை என்பது தொடக்கத்திலேயே இருக்க வேண்டும். உயரத்திலிருந்து தூய்மை இருந்தால்தான் அடிப்பகுதியிலே இருப்பவர்களும் தூய்மையாக இருப்பார்கள். நேர்மை என்பதும் உயரத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்று. நீர் ஒரு பொது உடைமைவாதி, அதுதான் பள்ளங்களை எல்லாம் நிரப்புகிறது, மேடுகளை ஏமாற்றிவிட்டு. நாம் நினைப்பதைப் போல உலகத்திலே உயரமான அருவி என்பது நயாகரா அல்ல, ஏஞ்சல்ஸ் அருவிதான். அது 979 மீட்டர் உயரத்திலிருந்து விழுகிறது. நயாகரா 51 மீட்டர் உயரத்திலிருந்து தான் விழுகிறது. தென்காசி மாவட்டத்தில் என் வாழ்வில் முதன்முறையாக உரை நிகழ்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குற்றாலச் சாரலின் துளிகள் என் உடல் மீது படுவதைப் போன்ற சிலிர்ப்பையும் பெருமிதத்தையும் இந்த நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் நான் அடைகிறேன். தென்காசி பகுதியை ஆண்ட பராக்கிரம பாண்டியனுடைய ஆட்சி 1422 1461ஆம் ஆண்டு வரை நடந்தது. சிங்களத்தின் பல பகுதிகளையும் வென்ற பெருமை உடையவர் பராக்கிரம பாண்டியன். அந்த பராக்கிரம பாண்டியனுடைய கனவிலே சிவபெருமான் வந்து வடக்கே காசிக்கு செல்கின்ற பலர் திரும்பி வராமல் போய்விடுகிறார்கள், அதனால் இங்கேயே ஒரு காசி கோயிலை கட்ட வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக இங்கே தென்காசி கோயில் உருவானது என்கின்ற ஒரு வரலாறு உண்டு. இந்த தென்காசிக்கு பல இலக்கிய சிறப்புகள் உண்டு. தென்காசி என்கிற ரசிகமணி இந்த பகுதியை சார்ந்தவர். அவர் வட்டத்தொட்டி என்கின்ற இலக்கிய அமைப்பை ஏற்படுத்தி அந்த இலக்கிய அமைப்பிலே கல்கி, ராபி சேதுப்பிள்ளை, வையாபுரி பிள்ளை போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர் இந்து அறநிலையத்துறையினுடைய ஆணையராக 1930 35ஆம் ஆண்டு வரை இருந்தார். 1927ஆம் ஆண்டு மேலவை உறுப்பினராகவும் இருந்தார். இந்த தென்காசி மாவட்டத்தில் நெற்கட்டும் செவல் என்கின்ற பகுதியை பாளையக்காரராக ஆண்ட பெருமை பூலித்தேவனுக்கு உண்டு. அதனால் நெற்கட்டும் செவலின் பெருமை எதனாலே, அது நெருப்பாற்றை கடந்த பூலித்தேவனாலே என்கிற பாடலும் உண்டு. இந்த தென்காசி பகுதியில் மக்களின் கல்வி சதவிகிதமும் அதிகமாக இருக்கிறது, 87.7%. அதனால்தான் இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த பேச்சை நின்று கொண்டும் கேட்கிறார்கள்.
ஏதும் அதிக தொழிற்சாலைகள் இல்லாததால் மாசுபடாத சுற்றுச்சூழலோடு திகழ்கிற இந்த தென்காசியில் இந்த புத்தகத் திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கமல் கிஷோர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்காசி என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது குற்றாலம்தான், குற்றால அருவிதான். அருவி என்கின்ற அழகான தமிழ்ச்சொல் இருக்கிற போது நீர்வீழ்ச்சி என்று ஆங்கில பதத்தை மொழிபெயர்த்து சொல்வதில் உடன்பாடு இல்லை என்று கவிஞர் விக்ரமாதித்தன் குறிப்பிடுவது உண்டு. அதனால் அருவி அருவிதான், அது நீர்வீழ்ச்சி அல்ல. அருவியை பார்க்கிற போதெல்லாம் நம் மனம் குருவியாய் பறக்க நினைக்கிறது. அருவி என்பது ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிற போது பாறைகளையும் கற்களையும் கரைத்து கொண்டு மண்ணை அரித்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது ஓடுகிற போது கடுமையான பாறைகளை எல்லாம் எதிர்கொள்ளும் போது அவற்றை சுற்றி வளைத்து ஓடுகிறது. மலை முகடிலே செல்கிற போதோ குன்றிலே செல்கிற போதோ அது வீழ நேர்கிறது. அதுதான் அருவி தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறது. அருவிகளிலேயே இரண்டு அருவிகள் இருக்கிறது. படிப்படியாக விழுந்து போகிற ஒரு அருவி, நேரடியாக குதிக்கிற ஒரு அருவி. அப்படி படிப்படியாக விழுகிற அருவிக்கு கொட்டும் அருவி என்று பெயர். ஆனால் அது நேரடியாக விழுவதற்கு லெட்ஜ் அருவி என்று பெயர். குற்றாலம் ஒரு கொட்டும் அருவியாகத்தான் இருக்கிறது. நீருக்கு என்று ஒரு பெருமை உண்டு, அருவிக்கு என்று ஒரு பெருமை உண்டு. அருவிதான் விழுகிற போதும் ஆற்றலை தோன்றுவிக்கிறது. அருவியிலேயே ஒரு ஆறு தூய்மையாக இருந்தால்தான் அடிவாரத்திற்கு செல்கிற போது அது களங்கள் இல்லாமல் இருக்கும், களங்கம் இல்லாமல் இருக்கும். அருவி சொல்கிறது, தூய்மை என்பது தொடக்கத்திலேயே இருக்க வேண்டும். உயரத்திலிருந்து தூய்மை இருந்தால்தான் அடிப்பகுதியிலே இருப்பவர்களும் தூய்மையாக இருப்பார்கள். நேர்மை என்பதும் உயரத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்று. நீருக்கு ஒரு குணம் இருக்கிறது. நீர்தான் எந்த பாத்திரத்தில் வைத்தாலும் அந்த பாத்திரத்தின் வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது. நீர்தான் ஆவியாகவும் இருக்கிறது, கட்டியாகவும் மாறுகிறது, திரவமாகவும் ஆகிறது. திரவமாக இருக்கிற போதுதான் அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீர் இன்னொன்றையும் சொல்கிறது, நீர் எந்த பொருளையும் சுத்தமாக்குவதற்காக தன்னை அழுக்காக்கிக் கொள்கின்ற தியாகியாக இருக்கிறது. நீரை பொறுத்தவரை அது மேலே இருந்து கீழே விடுகிறது, நெருப்பு கீழே இருந்து மேலே இடுகிறது. எனவே மேலே இருந்து கீழே விடுகிற போதும் ஒரு மனிதன் ஆற்றலை தோற்றுவிக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான கருத்தை சொல்கிறது நீர். நீர் ஒரு பொது உடைமைவாதி. அதுதான் பள்ளங்களை எல்லாம் நிரப்புகிறது, மேடுகளை ஏமாற்றிவிட்டு. நீர் சமத்தன்மையை உண்டாக்குகிறது. ஓடுகிற போது பள்ளமாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் அது சமமாக ஓடி சமத்தன்மையை உண்டாக்குகின்ற சாத்தியக்கூறுகளை எல்லாம் அது படைக்கிறது. நீரை பொறுத்தவரை அது பாறைகளை எதிர்கொள்கிற போது அவற்றை தகர்க்க முடியாவிட்டால் சுற்றி வளைத்து கொண்டு ஓடுவதில் தயாராக இருக்கிறது. நீர்தான் பள்ளங்களை நிரப்புவது மட்டுமல்ல, பல நேரங்களில் வறண்ட உள்ளங்களையும் நிரப்புகிறது. நீர் தான் சென்று கடலிலே கடக்கிற போது திரும்பி பார்க்கிறது. தன்னால் உண்டான வயல்களையும் தன்னால் நிரம்பிய வாவிகளையும் தன்னால் நிரம்பிய கிணறுகளையும் பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு கடலில் சங்கமமாகிறது. நீர் ஒன்றை சொல்லுகிறது, நம் தனித்தன்மையை இழக்கிற போதுதான் ஒரு பெரியவற்றோடு நம்மை இணைத்து கொள்ள முடியும். நம்முடைய தன்முனைப்பை வைத்திருக்கிற வரை நாம் பெரிய கடலிலே ஒருபோதும் சங்கமிக்க முடியாது என்பதை நீர் உணர்த்துகிறது. இப்படி அருவிகளிலே பல பெருமைகள் இருக்கிறது. உலகத்தில் பலரும் வியந்து பார்க்கிற ஒரு அருவியாக இருக்கிறது நயாகரா அருவி. நயாகராவின் அருகில் பார்ப்பதற்காக நீங்கள் அங்கே சென்று அருகிலே ஏதேனும் ஓர் விடுதியிலே தங்க நேரிட்டால் உங்கள் கதவை தட்டி அந்த விடுதிக்காரர்கள் சொல்வார்கள், நீங்கள் உங்களுடைய குளியறையிலே இருக்கிற குழாய் ஒழுகுகிறது என்று நினைத்து அடிக்கடி எழுந்து பார்க்காதீர்கள். அது குளியலறையில் குழாய் ஒழுகுகிற சத்தம் அல்ல. இந்த நயாகராவினுடைய ஓசை 2 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கேட்கும். பல பேர் அதை தவறாக புரிந்து கொண்டு இரவு முழுவதும் எது ஒழுகுகிறது என்று பார்ப்பதில் தூக்கத்தை இழந்து விடுவார்கள் என்று. நாம் நினைப்பதைப் போல உலகத்திலே உயரமான அருவி என்பது நயாகரா அல்ல, ஏஞ்சல்ஸ் அருவிதான். அது 979 மீட்டர் உயரத்திலிருந்து விழுகிறது. நயாகரா 51 மீட்டர் உயரத்திலிருந்து தான் விழுகிறது. எந்த ஊரிலே அதிக அருவிகள் இருக்கின்றதோ அதை அருவிகளின் நகரம் என்று அழைக்கிறார்கள். இந்தியாவிலே ராஞ்சி என்பதில்தான் அதிக அருவிகள் இருக்கின்றன. தமிழ்நாடு அதிக அருவிகளை கொண்ட ஒரு மாநிலமாக திகழ்கிறது. இங்குதான் குற்றாலம் இருக்கிறது, ஒகேனக்கல் இருக்கிறது, சுருளி இருக்கிறது, சின்ன சுருளி இருக்கிறது, குரங்கு அருவி இருக்கிறது, திருமூர்த்திமலை அருவி இருக்கிறது, ஆகாச கங்கை இருக்கிறது என்று இந்த அருவிகளுக்கு செல்வதற்காகவே தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தில் ஒரு சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செய்தார் அதன் மேலாண்மை இயக்குநராக இருந்த முனைவர் மோகன்தாஸ் அவர்கள். காரணம், அவர் இந்த பகுதியை சார்ந்தவர் என்பதனால் அவ்வளவு அக்கறையோடு செய்தார். குற்றாலமும் ஒரு அருவிகளின் நகரம்தான். இதிலும் 9 அருவிகள் இருக்கின்றன. குற்றாலத்தை பொறுத்தவரை நான் சுற்றுலாத்துறையிலே பணியாற்றுகிற போது ஒரு செய்தியை கவனித்தேன். எல்லா கோடை விடுமுறைகளுக்கும் மக்கள் பெரும்பாலும் செல்வது அதிகம் அறியப்பட்ட சுற்றுலா தலங்களுக்குத்தான். அதிலே அதிகம் அறியப்படாமல் இன்னும் அழகாக இருக்கிற பல சுற்றுலா தலங்கள் இருக்கின்றன. சில இடங்களுக்கு நெருக்கி அடித்து கொண்டு சென்று இயற்கையையே சேதாரப்படுத்துகிற அளவிற்கு மாசு ஏற்படுத்துகிற மனப்பான்மையோடு வாழ்கிறவர்களுக்கு அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக ஒரு சிறப்பு திட்டத்தை நாங்கள் வடிவமைத்தோம். அவற்றிற்கு நிதி வசதிகளை அளித்தோம். இந்திய அளவிலே ஏற்காட்டை தெரியாது, இந்திய அளவிலே கொல்லிமலையை தெரியாது, ஏலகிரியை தெரியாது, குற்றாலத்தை கூட தெரியாது. அதனால் இதை இந்திய சுற்றுலா வரைபடத்திலே இடம்பெறச் செய்வதற்காக நிதியை ஒதுக்கி நாங்கள் பல வசதிகளை செய்து கொண்டுத்தோம். அப்போது இந்த பகுதிக்கு முதன்முறையாக நான் வந்தேன். இப்போது இரண்டாவது முறையாக வருகிறேன். முதன் முறையாக உங்களோடு நான் பேசுகிறேன். ஒரு ஊருக்குள் நுழைந்தாலே வேறு பிரதேசத்திற்குள் நுழைந்ததைப் போல ஒரு சிலிர்ப்பு ஏற்படுமா என்றால் அது குற்றாலத்திலே ஏற்படும். ஏனென்றால் இங்கே மலையிலே விழுந்து கீழே விழுகிற அருவிதான் பல தூரத்திற்கு சாரலை தெளித்து மக்களுக்கு பன்னீரை தெளிப்பதை போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. இங்குதான் இயற்கை பன்னீரை தெளிக்கிறது, மனிதன் பன்னீரை தெளிக்கவில்லை. இந்த அழகான இடத்தில் நான் பேசுவதற்கு முன்னால் குற்றாலம் எங்களுக்கு எப்படி அறிமுகமானது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். நாங்கள் பள்ளியிலே படிக்கிற போதே எங்களுக்கு குற்றால குறவஞ்சியிலிருந்து ஒரு பாடல் வரும். வானரங்கள் கனி கொடுத்து மந்திகொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்கிற அந்த பாடல்தான் நாங்கள் படித்து குற்றாலத்தை காட்சிப்படுத்தினோம். சுனில் கிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சில நேரங்களில் வாசிக்கிற போது அது புனைவுகளாக இருந்தாலும் சரி, கவிதைகளாக இருந்தாலும் சரி, நம் மனம் ஒன்றை காட்சிப்படுத்தும். ஆனால் பல நேரங்களில் மனத்தின் காட்சி உண்மை காட்சியை விட பிரம்மாண்டமாக இருந்து விடுவது உண்டு. ஏனென்றால் நம் முகத்தில் இருப்பது 2 விழிகள், மனத்தில் இருப்பது 2000 விழிகள் என்பதை உணர வேண்டும். அதனால் குற்றாலத்தை பற்றி நாங்கள் காட்சிப்படுத்துகிற போது குரங்குகள் அங்கும் இங்கும் ஓடுவதைப் போல, அருவிகள் விழுவதைப் போல, பழங்கள் எல்லாம் பழுத்து தொங்குவதைப் போல நாங்கள் கற்பனை செய்தோம். ஆனால் ஒன்றை நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். குற்றாலத்திற்கு வந்தபோது என் கண்கள் படுத்திய காட்சியை விட இங்கே நான் கண்ட காட்சி அதை விஞ்சிவிட்டது என்பதுதான். அப்படி சில இடங்களில்தான் நாம் எதிர்கொள்கின்ற மனிதர்கள் கூட நாம் நினைத்திருந்ததை விட பிரம்மாண்டமாக, நினைத்திருந்ததை விட பெருந்தன்மையாக இருப்பது உண்டு. அப்படிப்பட்ட ஓர் அனுபவத்தை இந்த இடத்திலே பெற்றேன்.